ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA and UK mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த video கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்பொழுது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த video எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, யூகே அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து RDP போட்டு அதுக்கப்புறம் அதில் ஒர்க் பண்ணும்போது நார்மலாக ஒர்க் பண்ணுற ஸ்பீடை விட உங்களுக்கு அந்த ஸ்பீடு அதிகமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேமு அப்புறம் வந்து நெட்டோட ஸ்பீடு எல்லாமே வந்து ஜாஸ்தியாக இருக்கும் RDPயில். ஸோ அதுக்காக தான் RDP வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் அக்கௌண்ட் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக RDP போட்டு தனியாக வந்து mturk account, US account use பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து RDP rate வித்தியாசம் இருக்குது. மினிமம் வந்து உங்களுக்கு 350 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் RDPயில். ஆனால் அதுக்கு கீழே இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு வெப்சைட் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அந்த வெப்சைட்டில் குறைஞ்சது ஒரு 76 ரூபா செலவு பண்ணால் போதும். ஒரு வருஷத்துக்கு வந்து மாதம் மாதம் 76 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். அந்த RDP நீங்கள் வந்து 2 GB RAM ஸ்பீடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். போதுமான ஸ்பீடு தான், நல்லாயிருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வெப்சைட்டோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ovhcloud.com. So இதை அப்படியே வந்து நான் என்ன பண்ணுறேன், இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு அடிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ovhcloud.com open ஆயிடுச்சு. ஸோ இது குளோபல் வைஸில் எல்லா லொக்கேஷன்லேயும் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்தியாவுக்கும் வந்து அவைலபிள் இருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த RDPயை வாங்க முடியும். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன vps போட்டிருக்காங்க பாருங்கள், இன்டெல் விர்ச்சுவல் சர்வர் அப்படின்னு போட்டிருக்காங்க. Powered by generation Intel architectures equipped SSD solid state drive. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 320 ரூபா பேக்கை வந்து அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி 74 ரூபா ஒரு மாதத்துக்கு, ப்ளஸ் வந்து GST வரும் போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து மாதம் 74 ரூபா வந்து உங்களுக்கு பில் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து ஷாப் இன்டெல் vps அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம்.
ஸோ vps இங்கே ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பேசிக் ரேட்டு வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. 910 ரூபா 12 மாதத்துக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் 910 ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இதோட ஸ்பீடு வந்து அதே 2 GB தான். ஆனால் வந்து ஸ்டோரேஜ் மட்டும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் வரும். 40 GB, 80 GB, 160 GB. அப்புறம் கீழே வந்து ஸ்பீடு, நெட்டு ஸ்பீடு வந்து 500 Mbps, 1 Gbps, 2 Gbps இந்த மாதிரிலாம் வருது. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டிய பேக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் பேக்குன்னு இருக்குது, வேல்யூ பேக்குன்னு இருக்குது, எசென்ஷியல் பேக்குன்னு இருக்குது, கம்ஃபோர்ட் பேக்குன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம இதை தான் செலக்ட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா 74 ரூபா மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பேசிக்காக வந்து இதோட பேக்கோட வேல்யூ பார்த்திங்கன்னா 320 ரூபா. இந்த 320 ரூபா பேக்கை தான் வந்து 74 ரூபாயா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க புதுசாக வர கஸ்டமருக்காக. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரேட் தான் வரும், 74 ரூபா தான் வரும். ஸோ ஆர்டர் now click பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டர் now click பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்கான கொஷின்ஸ் சிலலாம் கேட்டிருப்பாங்க. ஸோ லோட் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு அக்செப்ட் மாதிரி கொடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஸ்டார்டர் வேல்யூ, இங்கேயும் வந்து அதே மாதிரி பேசிக்கான அந்த ஆப்ஷன்லாம் கேட்குது. ரைட் சைடில் வந்து நம்ம செலக்ட் பண்ண டிஸ்கவுண்ட் எவ்வளோங்கிறது போட்டிருக்காங்க பாருங்கள். 77% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு 12 months புதுசாக வர கஸ்டமருக்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து 10 RDP வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க. 10 RDP நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புது கஸ்டமருக்கு 77% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பேக் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து என்னென்ன அப்படிங்கிற சொல்லி இதில் போட்டிருப்பாங்க. ஸோ நான் டிஸ்ட்ரிபியூஷன் ஒன்லி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் உபுண்டு அப்படின்ட்டு இருக்குது. உபுண்டு தான் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி RDP சர்வீஸ்க்கெலாம் கொடுப்பாங்க. நீங்கள் இதுக்கு மேலே எனக்கு விண்டோஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா விண்டோஸ்க்கு வந்து நமக்கு 460 ரூபா பேக் தான் வந்து அதுக்கு தான் அவைலபிள் கொடுத்துருக்காங்க. Unavailable with the chosen offer. So நம்ம செலக்ட் பண்ண ஆஃபரில் வந்து இந்த OS வந்து அவைலபிள் கிடையாது. பட் வந்து உபுண்டுவே போதும். ஏன்னா உபுண்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து டிஃபால்ட்டாக ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசர் இருக்கும், க்ரோம் ப்ரௌசர் இருக்கும். ஸோ க்ரோம் ப்ரௌசர் நமக்கு போதுமானது தான். ஸோ இந்த க்ரோம் ப்ரௌசர் நம்ம இன்ஸ்டால் ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க. நம்ம அதில் போயிட்டு நம்ம ப்ராக்ஸி போட்டு நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான இன்ஸ்டாலேஷன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உபுண்டு செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். செக் பண்ணி பார்த்ததில் உபுண்டு நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. 2 GB RAM okay தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 GB rama, 16 GB rama, இல்லை 2 GB RAM தான். 2 GB RAM, 20 GB வந்து SSD, 100 Mbps speed, minimum 100 Mbps speed bandwidth. ஓகேங்களா? ஸோ கீழே வரலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எந்த லொக்கேஷன் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆஸ்திரேலியா டிஃபால்ட்டாக ஆஸ்திரேலியா செலக்ட் ஆகிருக்கும். அதை வந்து எடுத்துகிட்டு நம்ம வேறு எந்த லொக்கேஷன் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அமெரிக்கா இருக்குது பாருங்க, அமெரிக்கா இருக்குது. கீழே வந்து யூரோப், யுனைடெட் கிங்டம் இருக்குது. ஸோ இது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. ஸோ கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டிவ் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 100 ரூபா ஸ்னாப்ஷாட் பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது நம்ம தேவையில்லாதது. அடிஷ்னல் ஸ்டோரேஜ் வேணும்னு நினச்சிங்கன்னா மாதம் 480 ரூபா வந்து கட்டணும். 480 ரூபா கட்டணும் அப்படின்னா அடிஷ்னல் ஸ்டோரேஜ் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வேணும்னா கிளிக் பண்ணலாம், வேணான்னா விட்டுறலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெனியூவல் பண்ணுற ஃப்ரீக்குவன்சி வந்து கேட்டிருக்காங்க. ரெனியூவல் பண்ணுற ஃப்ரீக்குவன்சி 1 மந்த்தா, 3 மந்த்தா, 6 மந்த்தா, இல்லை 1 இயரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ 1 மந்த் டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வேணாம் அப்படின்னா நம்ம கேன்சல் கூட பண்ணிக்கலாம். அக்கௌண்ட்டு வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வேணாங்கிற மாதிரி நம்ம வந்து கேன்சல் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பில்லு பார்த்தீங்கன்னா 73 ரூபா தான் பில்லு வருது. இப்போ வந்து லாகின் அண்ட் பேன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ லாகின் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து நமக்கு அக்கௌண்ட்டு இந்த வெப்சைட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்டு மட்டும் போட்டால் போதும். இப்போ நம்மக்கிட்ட வந்து அக்கௌண்ட் இல்லை. ஸோ அதனால் புதுசாக நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா first name, last name, email address, password எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரெண்டையும் டிக் பண்ணிவிட்டு க்ரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்துட்றேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த இமெயில் ஐடி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து OTP வந்து கோடு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கோடை வந்து கொடுத்து சப்மிட் பண்ணணும். இப்போ நானும் சப்மிட் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து கோடு இதுதான் வந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து அக்கௌண்ட் டைப்பு கேட்குறாங்க. ஸோ இங்கே அடுத்த பேஜில் அக்கௌண்ட் டைப் வந்து ப்ரைவேட் இண்டிவிஜுவல் கொடுத்துருங்க. கண்ட்ரி வந்து ஆல்ரெடி டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து இந்தியா தான் செலக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷே கொடுத்துருங்க. ஏன்னா தமிழ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இங்கிலீஷ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் கொடுத்துருங்க. மொபைல் நம்பர் என்னவோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. So I agree receive SMS messaging regard OVH cloud news commercial offers. So commercial offer ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும், அதை தான் போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ உங்கள் அட்ரஸ் என்னவோ கொடுத்துருங்க. ஸோ இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா பர்பஸ் ஆஃப் பர்ச்சேஸ். ஸோ இதை கொடுக்கறனால கொடுக்கலாம், இல்லை அப்படி விட்டுறலாம். ஸோ க்ரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்துருங்க.
நான் தரிசனங்கிறத நல்லாவே சொல்ல மாட்டேன்.
ஸோ இங்கே வந்து company Indian law need to complete verification process before placing an order. So என்ன வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டாக்குமெண்ட் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டாக்குமெண்ட் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டு மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அந்த ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெரிஃபை பண்ணுறதுக்கு 24 hours time எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. லோக்கல் சப்போர்ட் டீம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த வெரிஃபை பண்ணியாச்சு, நீங்கள் வந்து ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேமெண்ட் வந்து கட்ட சொல்லுவாங்க. ஸோ அந்த பேமெண்ட் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த vps வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்த ஸ்டெப்பு அதுவாக தான் இருக்குமே தவிர வேறு எதுவும் இருக்காது. ஸோ ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். என்ன, நம்ம இந்தியன் சட்டப்படி வந்து இந்த வெரிஃபிகேஷன் பண்ணுற சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் நீங்கள் வெரிஃபை பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கிறத அடுத்தது நம்ம
சாமி படர்ந்து தொடர்ந்து சொல்ல மாட்டேன்.
சமயம் வாய்த்தால் அடுத்த video வந்து நான் இதை பற்றி கண்டினியூஷன் video போடுறேன். ஸோ நீங்களே வந்து இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வாங்குறது ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கட்டும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு புது video நோட்டிஃபிகேஷன் வரும். So thanks for watching. Bye.